sandakozhi serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பைரவி வந்துட்டு மகாவை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் விக்ரமா வந்து அந்த பக்கமாக வந்துட்டுருப்பாங்க. கரெக்டாக நந்தினியோட ஆளுங்களுக்கு வந்து பைரவி மகா வந்து எந்த இடத்துக்கு வந்துட்டுருக்காங்களோ அந்த லொக்கேஷனை வந்து ஷேர் பண்ணி விட்டுறாங்க. அவங்களும் மகா வந்துட்டுருக்கிற அதே லொக்கேஷனுக்கு வந்துடுவாங்க. மகா வரும்போது கரெக்டாக மகா கிட்ட அட்ரஸ் கேட்குற மாதிரி கேட்குறாங்க. கேட்டுட்டு அப்படியே மயக்க மருந்து வந்து வைக்கிறாங்க. வச்ச உடனே வந்து மகா மயங்கிடுவாங்க. அப்படியே மகாவை தூக்கி ஜீப்பில் போட்டு அங்கேருந்து வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த பைரவி வந்துட்டு உடனே நந்தினிக்கு வந்து ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்து போடுறாங்க. மேடம், இந்த மாதிரி உங்கள் மருமகளை வந்து நீங்கள் அனுப்புன சென்னை ஆளுங்க வந்து தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நந்தினியும் அந்த மெசேஜை பார்த்துட்டு என்ன இவ மொட்டையாக வந்து தூக்கிட்டாங்கன்னு சொல்கிறா, எந்த கும்பல் தூக்குச்சுன்னு தெரியலையே நமக்கு, ஆனால் நமக்கு யார்கிட்ட இருந்தும் எந்த இன்ஃபர்மேஷனுமே வரலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, நான் அவங்க வந்து ஒரு வாய்ஸ் மெசேஜ் எல்லாருக்கும் போடுறாங்க. என்ன இது, அங்கே போனீங்களே என்ன ஆச்சு, அந்த மகாவையும் விக்ரமையும் பார்த்தீங்களா இல்லையா, யார் தூக்குனது அப்படின்லாம் கேட்குறாங்க. ஒவ்வொருத்தராக யார் யார் எங்கெங்கே இருக்காங்க அப்படின்னு மெசேஜ் அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறமா கடைசியாக சேகரோட ஆளுங்க தான் வந்து உங்கள் மருமகளை வந்து தூக்கியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நந்தினி வந்து யோசிக்கிறாங்க, அந்த சாமியார் வேற இன்னைக்கு விக்ரம் வீட்டுக்கு வருவான்னு வேற சொல்லியிருக்காரு, நம்மளை குழப்பி விட்டுட்டு போயிட்டான், இப்போ நாம் என்ன பண்ணுறது, எப்படியாவது அந்த விக்ரம் மகாவை நாம் வந்து தூக்கியே ஆகணும் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே விக்ரம் வந்துட்டு நேராக வந்து அந்த பக்கமாக வந்துட்டு இருப்பாங்க. அப்போது மகாவோட ஸ்கூட்டி அங்கே நின்றுட்டுருக்கிறத பார்த்துட்டு என்ன இது, காவேரி மேடம் ஸ்கூட்டி இங்கே நின்றுட்டுருக்கு, எங்கே போனாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும் போதே கரெக்டாக மூர்த்தியோட ஆளுங்க எல்லாரும் வந்து அப்படியே விக்ரம் வந்து ரவுண்டப் பண்ணுறாங்க. விக்ரமா அடிக்கலான்னு வரும்போது விக்ரம் வந்துட்டு பயங்கரமாக வந்து எல்லாரையும் வந்து அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு கடைசியாக வந்து மூர்த்தி வந்து பயங்கரமாக அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு யார் நீ, யார் உங்களை அனுப்புனது, ஒழுங்காக உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் அந்த போலீஸ் டீமா அப்படின்லாம் வந்து கேட்குறாங்க. மூர்த்தி வந்து அமைதியாக இருக்காங்க. ஒழுங்காக உன் முகத்தில் இருக்கிற மாஸ்கை கழட்டு, யார் நீ, நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அடிச்சுட்டு முகத்தை வந்து பார்க்குறாங்க. மூர்த்தியை பார்த்த உடனே வந்து டேய் மூர்த்தி, நீயா இப்படி பண்ண, எதுக்காக இப்படி பண்ண, யார் உன்னை அனுப்புனது, அப்போது நீ தான் வந்து அந்த போலீஸ் டீமை அனுப்பி வச்சியா அப்படின்லாம் கேட்குறாங்க. அப்போது மூர்த்தி வந்துட்டு அமைதியாக இருக்காங்க. ஒழுங்காக உண்மையை சொல்லு, யார் உன்னை இங்கே அனுப்புனது அப்படின்லாம் கேட்குறாங்க. அதுக்கு மூர்த்தி வந்துட்டு இல்லை, யாரும் என்னை அனுப்பலை, எனக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே உன்னை பிடிக்காது, அதனால தான் வந்து நான் இந்த மாதிரிலாம் பண்ணேன் அப்படின்னு சொல்ல, அப்போது விக்ரம் வந்துட்டு கையில் ஒரு பாட்டிலை உடச்சி, இங்கே பாரு, நீ பொய் சொல்கிற, உன்னை வேற யாரோ அனுப்பியிருக்காங்க, ஒழுங்காக உண்மையை சொல்லு, யார் உன்னை அனுப்புனது அப்படின்லாம் வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை, எனக்கு உன்னை பிடிக்காது, ஆரம்பத்துலேருந்தே வந்து நீ வந்ததுலேருந்தே எனக்கு பிடிக்காது, கலெக்ஷனுக்கெலாம் உன்னை தான் அனுப்புகிறாங்கன்னு எனக்கு உன் மேலே கோவம், அதனால தான் உன்னை அடிக்கிறதுக்காக ஆளை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இல்லை நீ பொய் சொல்கிற, இல்லை நான் என்ன பண்ணுனே தெரியாது அப்படின்னு அந்த பாட்டிலை வச்சு மிரட்டிக்கிட்டே இருக்காங்க.
அப்போன்னு பார்த்து கரெக்டாக சிவா வந்து மூர்த்திக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணும்போது விக்ரம் வந்து மூர்த்தி கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ எந்த உண்மையும் சொல்லக்கூடாது, அட்டன் பண்ணி பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. சிவாவும் வந்துட்டு பேசுகிறாங்க. என்ன அந்த முருகனை தூக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. மூர்த்தியும் தூக்கிட்டேன், நாங்கள் சொன்ன இடத்துல தான் இருக்கோம் அப்படின்னு சொல்ல, சிவாவும் நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்டு வந்து விக்ரம் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க இது சிவா தான் அப்படின்னு. அதுக்கப்புறமா வந்துட்டு மொத்த பேரையும் வந்து அந்த கும்பல் மொத்த பேரையும் வந்து விக்ரம் வந்து கட்டி போட்டுடுறாரு. கட்டி போட்டுட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் மகாவை கூட்டிகிட்டு போனவங்க வந்துட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் அந்த இடத்துல வந்து பள்ளத்தை வந்து தோண்டிட்டு இருக்காங்க. மகாவை உயிரோடு புதைக்கிறதுக்காக கூடவே பெட்டி எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. அந்த பெட்டியில் போட்டு அப்படியே மகாவை புதைக்கிறதுக்காக வந்து பள்ளத்தை தோண்டிட்டு இருக்காங்க. சரவணனுக்கு வந்து அமுதாவை பொண்ணு பக்கம் வந்து அந்த புரோக்கர் வந்துட்டு சரவணனுக்கு திரும்பவும் கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி என்ன விஷயம்னு கேட்குறாங்க. அப்போ சரவணன் எல்லா விஷயத்தையும் அந்த புரோக்கர் கிட்ட சொல்லி எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து கேட்குறாங்க, விக்ரம் மகாவோட டீட்டெயில்ஸை. அதுக்கு அவங்க வந்துட்டு நான் உடனே வந்து என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு உங்களுக்கு கொஞ்ச நேரத்தில் வந்து எல்லா இன்ஃபர்மேஷனையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நந்தினிக்கு வந்து அந்த மெசேஜ் வந்து போயிருக்கும். அதெல்லாம் வந்து யோசிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன தான் நடக்குதுன்னு எதுவுமே தெரியலையே அப்படின்னு வந்து நந்தினி ஒரு பக்கம் டென்ஷனாக இருக்காங்க. சிவாவும் அந்த இடத்துக்கு கரெக்டாக வந்துடுறாங்க. வந்த உடனே வந்துட்டு அங்கே மகாவோட ஸ்கூட்டி நின்றுட்டுருக்கிறத பார்த்துட்டு, என்ன இது காவேரியோட ஸ்கூட்டி இங்கே நின்றுட்டுருக்கு, காவேரி இங்கே எதுக்காக வந்தா, ஒருவேளை நாம் முருகனை அடிக்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிட்டு இங்கே வந்திருக்காளோ அப்படின்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இடையில வந்து சிவா வந்துட்டு புவனா மகா கிட்ட பேசின விஷயம், மகா வந்து முருகனை லவ் பண்ணுறதை தெரிஞ்சுக்கிட்டு புவனா வந்துட்டு மகாவை திட்டினது, இது எல்லாத்தையும் யோசிச்சுக்கிட்டு பயங்கர கோவமாக தான் அங்கே வந்து இறங்கியிருப்பாங்க. அப்போது அந்த ஸ்கூட்டியெல்லாம் பார்த்துட்டு என்ன இது, ஒருவேளை நாம் முருகனை அடிக்க போகிறோம் தெரிஞ்சு வந்திருப்பாளோ அப்படின்லாம் யோசிச்சுக்கிட்டு சுற்றி முற்றி பார்க்குறாங்க. இங்கே தானே இருக்கிறதா சொன்னாங்க, எங்கே போயிருப்பாங்க அப்படின்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது சிவா வந்துட்டு மூர்த்தி நம்பருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அப்போது விக்ரம் தான் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அடே மூர்த்தி எங்கடா இருக்க, இங்கே தானே இருக்குன்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது விக்ரம் வந்து பேசுகிறாங்க, இங்கே தான் இருக்கேன், உள்ளே வந்து பாரு என்னென்னு தெரியும் அப்படின்னு சொல்ல, ஏய் யாரு நீ, யார் பேசுறது அப்படின்னு கேட்குறாங்க. நீ உள்ளே வந்து பாரு உனக்கு என்னென்னு தெரியும் அப்படின்னு விக்ரம் வந்துட்டு ரொம்ப கோவமாக வந்து சிவா கிட்ட வாடா போடான்னு பேசுகிறாங்க. ஏய் என்ன மரியாதை குறையுது, பேசுறது யார், முருகனா அப்படின்னு கேட்க விக்ரம் வந்து பேசிட்டு அப்படியே கட் பண்ணிடுறாங்க. சிவாவும் வந்து அந்த குடோனுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. அவங்கள வந்து கட்டி போட்ட இடத்துக்கு வந்து போயிட்டுருக்காங்க. அங்கே பள்ளெல்லாம் வந்து தோண்டி முடிச்சிருப்பாங்க. மகாவை தூக்கிட்டு வந்து அந்த பெட்டியில் வந்து வைக்கிறாங்க. அண்ணா இவளை வந்து அப்படியே வந்து நம்ம உயிரோடு தான் புதைக்கணுமா அப்படின்னு கேட்க, ஆமாம் உயிரோடவே புதைச்சிடுவோம், புதைச்சிட்டா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து அதுவே உயிர் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இன்னொருத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பேசாமல் நாம் இவ கூட சேர்த்து இவளோட புருஷனையும் வந்து கொன்று புதைச்சிட்டோன்னு வச்சுக்கோ, நமக்கு வந்து எப்படியும் வந்து 40 லட்சம் கிடைக்கும், இவளை புதைச்சா 20 லட்சம் தான் கிடைக்கும், இவ புருஷனையும் புதைச்சோன்னா கண்டிப்பாக இன்னொரு 20 லட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல, அண்ணா இதெல்லாம் தேவையில்லாத வேலை, அவ புருஷனை நாம் எப்படி இப்போ வர வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் அவனுக்கு ஒரு ஃபோனை போட்டு உன் பொண்டாட்டியை முடிஞ்சால் நீ வந்து காப்பாற்றிக்கோ அப்படின்னு சொன்னால் அவன் இங்கே வந்துட்டு போக போகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால வந்து அவங்க விக்ரமுக்கு கால் பண்ணலான்னு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கே சிவா அங்கே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி விக்ரம் அங்கேருந்து போயிட்டுருப்பாங்க. எல்லாரையும் அடித்து போட்டிருக்கிறத பார்த்துட்டு உங்களை போய் அனுப்புன பாரு அப்படின்னு கேட்குறாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ மூர்த்தி வந்துட்டு நாங்கள் பிளான் பண்ண மாதிரி தான் பண்ணோம், ஆனால் எங்கள் எல்லாரையும் பயங்கரமாக அடிச்சுட்டு அவன் எல்லா உண்மையும் என்கிட்ட இருந்து கறந்துட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நான் தான் வந்து உங்களை அனுப்புனேன் அப்படின்ற விஷயம் அவனுக்கு தெரிஞ்சிடுச்சா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் சிவா, எல்லாமே தெரிஞ்சிடுச்சு அவனுக்கு. அவன் தெரிஞ்சதுக்கப்புறமா அவன் என்ன சொன்னான் தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது சிவா வந்துட்டு என்ன சொன்னான் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா வந்துட்டு அந்த கும்பல் வந்து கண்டிப்பாக விக்ரமுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி உன் பொண்டாட்டியை வந்து காப்பாற்றிக்கோ அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் விக்ரம் வந்துட்டு அந்த இடத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துக்கு போய் மகா வந்து எப்படியோ வந்து காப்பாற்றுறாரு. உங்களுக்கு எதுவும் ஆகாது, உங்களுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அங்கே ஒருத்தவங்க வந்து தலையில் வந்து விக்ரமா வந்து அடிக்கிறாங்க. அப்போ தான் விக்ரமுக்கு அவரோட பழைய நினைவுகள்லாம் திரும்ப வருது. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.